வணக்கம் என் தமிழ் உறவுகளே. அரச மர இலையில் அபிஷேகம் செய்து வழிபட்டால் இழந்த பதவிகளும் வேலை வாய்ப்பும் பதவி உயர்வும் உண்டாக்கும் ஒரு அற்புதமான சிவலிங்கம் உள்ள தலம். சிவலிங்கத்திற்கு தலைப்பாகை அணிவித்து பூஜை செய்யும் தேவார தலம். மானூர்வத்தில் வந்து மன்னனுக்கு அருள் புரிந்த மாசற்ற ஜோதி உள்ள தலம். வரசித்தி விநாயகர் உள்ள தலம். 108 ருத்ராஜ மணிகள் சேர்ந்த ருத்ராஜ பந்தலின் கீழ் சுயம்பு லிங்கமாக வீற்றிருந்து அருள் பாலிக்கும் அரசலீஸ்வரர் திருக்கோவில தான் இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். இங்க வரசித்தி விநாயகர் இருக்காரு. இங்க நம்ம விநாயகரை தரிசனம் பண்ணிக்கலாம். இந்த கோவில் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்துல இருந்து கிளியனூர் வழியாக பாண்டிச்சேரி செல்லும் பொழுது ஒழுந்தியாம்பட்டு சந்திப்புல இறங்கி அங்க இருந்து ஒரு 2 கிலோமீட்டர் உள்ள போனோம்னா இந்த அரசலீஸ்வரர் கோவிலை பார்க்கலாம். இங்க தட்சிணாமூர்த்தி இருக்காரு. இங்க தட்சிணாமூர்த்தியை தரிசனம் பண்ணிக்கலாம். பொதுவாக வலது பக்கம் திரும்பி இருக்கும் முயல்கள் இந்த ஆலயத்தில் இடது பக்கம் திரும்பி இருக்கும். அது மட்டும் இல்லாம தட்சிணாமூர்த்தி கையில் நாகத்தை பிடித்தபடி இருப்பார். தட்சிணாமூர்த்தி சிற்பத்திற்கு மேலே சிறிய வடிவில் நடராஜரின் சிற்பம் இருக்கும். ஒரே இடத்தில் சிவனது ஞான உபதேச கோலத்தையும் தாண்டவ கோலத்தையும் தரிசனம் செய்வது மிகவும் விசேஷமானது. கருவறைக்கு பின்புறத்தில் கோஷ்டத்தில் மகாவிஷ்ணு மேற்கு பார்த்தபடி இத்தலத்தில் அருள் பாலித்து வருகின்றார். இங்க நம்ம மகாவிஷ்ணுவை தரிசனம் பண்ணிக்கலாம். இந்த ஆலயத்தில் மூலவர் பெயர் அரசலீஸ்வரர், தாயார் பெரிய நாயகி அம்மன், தல விருட்சம் அரச மரம், தீர்த்தம் வாமன தீர்த்தம், அரச தீர்த்தம். தேவார பாடல் பெற்ற சிவாலயங்களில் 264வது தேவர்த்தலம். இங்க பிரம்மதேவர் இருக்காரு. இங்க நம்ம பிரம்மாவை தரிசனம் பண்ணிக்கலாம். சாளுக்கிய மன்னரால் இந்த கோவில் கட்டப்பட்டிருக்கு. இங்க நிறைய கல்வெட்டுகளையும் நம்ம பார்க்கலாம். விக்ரம சோழர் 6ஆம் ஆண்டு ஆட்சி கால கல்வெட்டும் இந்த ஆலயத்துல இருக்கு. அந்த கல்வெட்டில் ஜெயம் கொண்ட சோழ மண்டலத்து ஒய்மா நாட்டு என்றும் விஜய ராஜேந்திர சோழ வளநாட்டு பெருவேம்பூர் நாட்டு தேவதான திருவரைசிலி என்றும் அழைக்கப்பட்டிருக்கு. இங்க விஷ்ணு துர்கை இருக்காங்க. இங்க நம்ம துர்கா தேவியை தரிசனம் பண்ணிக்கலாம். இப்ப நம்ம முருகன் சன்னதிக்கு வந்திருக்கோம். இங்க முருகப்பெருமானின் மயில் வாகனம் இருக்கு. நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம்.
இந்த ஆலயத்தில் முருகப்பெருமான் சுப்பிரமணியராக ஸ்ரீ வள்ளி தேவசேனாவுடன் நமக்கு காட்சி தருகின்றார். தரிசனம் பண்ணிக்கலாம். 12ஆம் ஆண்டு ஆட்சி கால கல்வெட்டுகளில் இந்த இடம் ஒய்மா நாட்டு திரு அரசிலி என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கு. குலோத்துங்கனின் 5ஆம் ஆண்டு ஆட்சி காலத்தில் தனியூர் தேவதானம் திரு அரசிலி என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கு. வாமதேவர் என்ற முனிவர் தான் பெற்ற சாபத்திற்கு விமோச்சனம் பெறுவதற்காக நிறைய ஆலயங்களுக்கு சென்று சிவனை வழிபட்டு வந்தார். அப்பொழுது இந்த இடத்திற்கு வந்தார். இங்கு அரச மரத்திற்கு அருகில் சற்று நேரம் அமர்ந்து ஓய்வெடுத்தார். இங்க வைஷ்ணவியை நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம். வைஷ்ணவிக்கு அருகிலேயே நவகிரக சன்னதியும் இருக்கு. நவகிரகங்களை நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம். வாமதேவர் இந்த அரச மரத்திற்கு அடியில் சிவலிங்கம் இருந்தால் நன்றாக இருக்கும் அப்படின்ட்டு மனதில் நினைத்து கொண்டே இருந்தார். உடனே அவரது எண்ணத்தை அறிந்த சிவன் அரச மரத்திற்கு அடியில் சுயம்புலிங்கமாக எழுந்தருளினார். மகிழ்ந்த வாமதேவ முனிவர் அருகில் உள்ள தீர்த்தத்தில் நீராடி சுவாமியை வணங்கினார். சாபத்திலிருந்து விமோசனமும் பெற்றார். அரச மர இலையால் சுவாமிக்கு அபிஷேகங்கள் செய்து வழிபட்டால் இழந்த பதவிகள் திரும்ப கிடைக்கும், பதவி உயர்வும் உண்டாகும். சுவாமி அம்பாளுக்கு வஸ்திரங்கள் சாத்தி அங்க பிரதட்சணம் செய்தும் நேர்த்தி கடனை நிறைவேற்றலாம். இங்க நாகதேவதையை தரிசனம் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஆலயத்தின் தல வரலாறு என்னன்னு பார்க்கலாம். ஏற்கனவே நம்ம வாமதேவரால் சுயம்புலிங்கமாக உருவான சிவலிங்கம் இருக்குன்னு பார்த்தோம். அந்த சிவலிங்கம் ஒரு காலத்தில் மறைந்து போய் மீண்டும் இங்க கண்டெடுத்திருக்காங்க. அதோடைய வரலாறு என்னன்னு இப்ப தெரிஞ்சுக்கலாம். சத்தியவிரதன் என்னும் சாளுக்கிய மன்னன் இந்த பகுதியை ஆட்சி செய்து வந்தாரு. அவர் சிவன் மீது அளவில்லாத பக்தியை கொண்டிருந்தார். அவருக்கு பிள்ளைகள் இல்லாதது மிக வருத்தமாக இருந்தது. இங்க நால்வர் சன்னதி இருக்கு. திருஞான சம்பந்தர், அப்பர், சுந்தரர், மாணிக்க வாசகர் இருக்கார். நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம். சாளுக்கிய மன்னன் ஒரு நந்தவனம் அமைத்து அதிலிருந்து தினமும் பூக்களை பறிச்சுட்டு வந்து மற்றொரு சிவலிங்கத்திற்கு பூஜைகள் செய்து வந்தார். அப்பொழுது ஒரு நாள் பூஜைகள் செய்வதற்காக பூக்களை பறிக்க போகும் பொழுது நந்தவனத்துல பூக்கள் இல்லாம இருந்தது. மறுநாளும் பார்க்கும் பொழுது பூக்கள் இல்லாம இருந்தது. இது யாரு பறிக்கிறாங்க அப்படின்னு சந்தேகம் கொண்ட மன்னன் அடுத்த நாள் காலையில் தன் படையினருடன் நந்தவனத்திற்கு சென்று கண்காணித்தார். பெரிய நாயகி அம்மன் தெற்கு நோக்கி காட்சி தராங்க. இங்க நம்ம அம்பால தரிசனம் பண்ணிக்கலாம். இங்க நந்திதேவர் இருக்காரு. நந்திதேவருக்கு முன்பு ஒரு சாளரம் இருக்கு. இந்த சாளரத்தின் வழியாக பார்க்கும் பொழுது மூலவரை நம்ம தரிசனம் பண்ண முடியும்.
எம்பெருமான் ஈசன் 108 ருத்ராஜ மணிகள் சேர்ந்த ருத்ராஜ பந்தலின் கீழ் சுயம்பு லிங்கமாக தலைப்பாகையுடன் இங்கு நமக்கு காட்சி தருகின்றார். இங்க நம்ம சுவாமியை தரிசனம் பண்ணிக்கலாம். சாளுக்கிய மன்னன் கண்காணித்த பொழுது ஒரு மான் வந்து பூக்களை எல்லாமே சாப்பிட்டுக்கிட்டு இருந்தது. அப்பொழுது மன்னன் கோபத்துடன் மான் மீது அம்பை எய்தார். மான் தப்பிவிடவே காவலர்கள் அதனை விரட்டி சென்றனர். அந்த மான் ஒரு அரச மரத்தின் பொந்திற்குள் நுழைந்தது. உடனே மன்னன் மரத்திற்குள் அம்பு எய்தார். அதிலிருந்து ரத்தமும் வந்தது. மான் மீது அம்பு பட்டதால் ரத்தம் வருகிறது என நினைத்த மன்னன் உள்ளே பார்த்தபொழுது அங்கு மான் இல்லை. மானுக்கு பதிலாக சிவலிங்கம் இருந்தது. சிவலிங்கத்தின் தலையில் ரத்தமும் வழிந்து கொண்டே இருந்தது. அதை பார்த்த மன்னன் உடனே சிவனை வேண்டினார். இந்த ஆலயத்தின் தீர்த்த குளம் தான் இப்ப நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த குளத்திற்கு வாமன தீர்த்தம் அல்லது அரச தீர்த்தம் என்று பெயருண்டு. சிவபெருமான் சாளுக்கிய மன்னனுக்கு காட்சி தந்து மான் வடிவில் வந்தது தான் தான் என்று புரிய வைத்தார். அவருக்கு புத்திர பாக்கியமும் கொடுத்தார். அதன் பின்புதான் சாளுக்கிய மன்னன் இந்த ஆலயத்தை கட்டியிருக்காரு. மன்னன் எய்த அம்பு சிவலிங்கத்தின் தலையில் பட்ட வடுவை இன்றும் நம் லிங்கத்தின் மீது காணலாம். அதை மறைக்கும் விதமாகவும் சுவாமிக்கு மரியாதை செலுத்தும் விதமாகவும் தான் தலைப்பாகையுடன் இன்று வரை பூஜைகள் நடைபெறுது. இங்கு 12 ராசிக்காரர்களுக்கும் நட்சத்திரக்காரர்களுக்கும் தல விருட்சம் என்னன்னு அழகா போர்டு வச்சிருக்காங்க. உங்களுடைய ராசி நட்சத்திரம் என்னன்னு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கோவில் ரொம்பவே அழகா அமைதியா இருக்குங்க. கண்டிப்பா நீங்களும் ஒரு முறை வந்து பாருங்க. கோவில் விழுப்புரம் மாவட்டத்துல இருக்கு. திண்டிவனத்திலிருந்து கிளியனூர் வழியாக பாண்டிச்சேரி சென்றால் ஒழுந்தியாப்பட்டு சந்திப்பில் இறங்கி அங்கிருந்து சுமார் 2 கிலோமீட்டர் சென்றால் கோவிலை நம்ம அடையலாம். கோவிலுக்கு செல்வதற்கு ஆட்டோ வசதிகளும் உண்டு. கோவிலுக்கு வர்றதுக்கான சரியான வழியையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க பார்த்து பயன்படுத்திக்கோங்க. எந்த மாதிரியான பூஜைகள்லாம் இங்கே நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, வழக்கமான பூஜைகளை தவிர பிரதோஷம், வைகாசியில் 10 நாட்கள் பிரமோற்சவம் நடக்குது. மகா சிவராத்திரி வெகு விமர்சையாக நடைபெறும். கோவில் திறந்திருக்கும் நேரம் காலை 6 மணி முதல் மதியம் 12 மணி வரையும், மாலை 4:30 மணி முதல் 8 மணி வரையும் திறந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் வேறொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.